இங்க ஒரு பொண்ணு சப்வேல ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தூங்கிடுறா. அப்ப சடனா கண் முழிச்சு பாக்குறா. அப்ப அந்த ஸ்டேஷன்ல அவளை தவிர வேற யாரும் இல்ல. அதனால அவ பயத்துல ஸ்டேஷனை விட்டு வெளியே போலான்னு நினைக்கிறா. ஆனா அந்த ஸ்டேஷனோட மெயின் டோர் க்ளோஸ் ஆகிருக்கு. அங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப் ஒருத்தர் கூட இல்ல. அவளோட போனை வேற அவ ஆபீஸ்ல மிஸ் பண்ணிட்டா. அதனால எப்படி ஹெல்ப்புக்கு ஆளை கூப்பிடுறதுன்னு பயத்திலேயே இருப்பா. அப்ப சடனா ஒரு ட்ரெயின் வர சவுண்ட் கேக்குது. அதனால அவ சப்வேக்கு போயிட்டு ட்ரெயின் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அது உள்ள போய் ஏறிடுறா. ஆனா அதே ட்ரெயின்ல அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இன்னொரு ஆளும் பின்னாடியே ஏறுறான். இப்ப ட்ரெயின்ல ஏறினவ ஒரு வழி நம்ம சேஃப் ஆகிட்டோம்னு நினைப்பா. அப்போ ட்ரெயின் கொஞ்சம் தூரம் போய் சடனா ஸ்டாப் ஆகி நிக்குது. எதுக்கு சடனா ட்ரெயின் ஸ்டாப் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக டிரைவர் பிளேஸுக்கு போயிட்டு டோரை தட்டிக்கிட்டே இருக்கா. ஆனா டிரைவர் கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. ஏன்னா ஆல்ரெடி அந்த டிரைவரை யாரோ சாவடிச்சிருக்காங்க. இதனாலதான் ட்ரெயின் ஸ்டாப் ஆகிருக்கு. இதை தெரியாம அவ கண்டினியூவா டோரை ஓபன் பண்ண சொல்லி தட்டிக்கிட்டே இருப்பா. அப்ப சடனா ட்ரெயின்ல இருக்க லைட் எல்லாம் ஆஃப் ஆகுது. இதனால அவளுக்கு இன்னும் பயம் அதிகமாகுது. அப்ப அவளுக்கு பின்னாடி இருக்கிற கம்பார்ட்மெண்ட்ல ஒரு லைட் வெளிச்சம் வருது. இதனால அவ கண்டிப்பா மெயின்டெனன்ஸ் ஒர்க்கர் தான் வந்திருப்பாங்கன்னு அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்க போறா. ஆனா அங்க நின்னுட்டு இருக்க உருவம் அவளுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாம சைலண்டாவே நிக்குது. இதனால இவ பயத்துல அங்கிருந்து ஓட பாக்குறா. அப்ப சடனா கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறா. அப்ப அவகிட்ட அந்த உருவம் வந்துகிட்டே இருக்கு. இவளும் பயப்படுறா. அப்ப சடனா அது யாருன்னு பார்த்தா இவ கூட ஆபீஸ்ல ஒர்க் பண்றவன் தான் அவன். இவ கூட பிராங்க் பண்றதுக்காக தான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் லைட் ஆன் பண்ணிட்டு அவன் மேல இருக்க ஃபீலிங்ஸை சொல்றான். ஆனா இவளுக்கு இவன் பண்றது சுத்தமா பிடிக்கல. அதனால அங்கிருந்து போலாம்னு நினைக்கிறா. ஆனா அந்த கம்பார்ட்மெண்ட்ல யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளை ரேப் பண்ண ட்ரை பண்றான். அப்ப சடனா ட்ரெயினோட டோர் ஓபன் ஆகி ஏதோ ஒரு உருவம் அந்த ஆளை அப்படியே ட்ரெயினை விட்டு கீழே இழுத்து போட்டு அவனை சாவடிக்குது. இதனால பயந்து போனவன் தப்பிக்கிறதுக்காக வேற ஒரு கம்பார்ட்மெண்ட்ல போய் ஒளிஞ்சுக்கிறா. அப்ப அந்த இடத்துக்கு கூட யாரோ வர மாதிரி இருக்கு. இதனால இந்த இடமும் சேஃபா இல்லைன்னு ட்ரெயினை விட்டு இறங்கி ஓடி போய் ஸ்டேஷன்ல இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல போய் ஒளிஞ்சுக்கிறா. அப்ப அவகிட்ட ஏதோ ஒன்று வர மாதிரி இருக்குன்னு அவ திரும்பி பாக்குறா. அப்ப ஒரு டாக் அவகிட்ட வந்து அவளை பார்த்து குறைக்குது. இதனால அவ அந்த டாகை ஃபாலோ பண்ணா அதோட ஓனர் கிட்ட போலான்னு அந்த டாகை ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே போறா. அப்போ அது சபையில இருக்கிற ஒரு சீக்கிரட்டான வழிக்குள்ள போகுது. அதனால இவளும் அதுக்குள்ள போய் பார்த்தா ஒரு ஹோம்லெஸ் கப்புள் அங்க மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.